Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஃபாமிங் செயின் டிசைன்ஸ் தான் பார்க்க போறோம். அதோட கூட நியூ ட்ரெண்டிங் டிசைன்ஸ்ல இருக்கிற டாலர்ஸுமே பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான மல்டி கலர் ரிங் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த சூப்பரான ரிங் வந்து அட்ஜஸ்டபிள் ரிங். இது நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. ஒன் எயிட்டி ருபீஸ் வரும். நல்ல ஒரு பெரிய சைஸாவே வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு கோபி செயின் டிசைன் தான் பார்க்க போறோம். இது வந்து நைஸ் கோபி, ரொம்பவே லுக் வந்து கோல்டு லுக்ல தான் இருக்கும். வெயிட்லெஸ் செயின்னே சொல்லலாம். டாலர் வந்து உங்களுக்கு ஐம்பொன்ல வந்துடும். சூப்பரான ஸ்டோன் டாலர். செயினோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா டோட்டலா தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். நல்லாவே லாங்கா இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஐநூத்தி ஐம்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். டாலர் அண்ட் செயின் சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கிடலாம். ஒருவேளை செயின் பிடிச்சிருக்கும், டாலர் பிடிச்சிருக்காது. அப்படி இல்லைன்னா டாலர் பிடிச்சிருக்கும், செயின் பிடிச்சிருக்காது. ஸோ நீங்க சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கிடலாம். இந்த டாலர் அந்த செயினோட அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஃபாமிங் செயின் வித் டாலர் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்ல வந்துடும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கும். டாலர் பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல வேல் வித் பீகாக் இருக்கும். இது இந்த டாலர் வந்து நிறைய கஸ்டமர் என்கிட்ட என்கொயரி பண்ணின ஒரு டாலர். செயின் பாத்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப சூப்பரான கஸ்டமர் ஃபேவரட் செயின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு டிசைன்ல தான் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின்ல அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி எண்பது ரூபா வரும். One four eight zero. வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். செயினோட ப்ரைஸ் அண்ட் டாலரோட ப்ரைஸை பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து வேரியேஷன் ஆகும். இதுல வேற செயின்ல நீங்க அட்டாச் பண்ணா பண்ணிக்கலாம். வேற டாலர் சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கிறதுனால இவ்வளவு ரேட் வருது. இதுவே தேர்ட்டி இன்ச்சஸ்ல நீங்க covering chain வாங்குனீங்கன்னா நம்மகிட்டமே இருக்கு. வெறும் ஐநூத்தி எண்பது ரூபா தான் வரும். இன்னும் ஒரு சில கஸ்டமர் இது வந்து நான் ஃபார்மிங் சொல்றது வந்து ஐம்பொன் நினைச்சுக்கிட்டு நிறைய என்கொயரிஸ் என்கிட்ட ஐம்பொன் செயின் போட்டீங்களா போட்டீங்களான்னு சொல்லி கேக்குறீங்க. ஐம்பொன் செயின் இல்லை, இது ஃபார்மிங். ஃபார்மிங்க்கும் ஐம்பொன்னுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபார்மிங் வந்து லுக் லைக் கோல்டு, தங்கம் மாதிரியே தான் இருக்கும். யூசிங் எல்லாமே கவரிங் மாதிரி தான் இருக்கும். நம்ம கவரிங்கை எந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுனா ரொம்ப நாளைக்கு லாங் லாஸ்டிங் வருமோ அதே மாதிரி தான் இதுவும். நீங்க யூஸ் பண்றதை பொறுத்து இதுவுமே உங்களுக்கு உழைக்கும். ஓகே, இந்த சூப்பரான ஃபாமிங் செயின் வித் டாலர் வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக் நிறைய இருக்கு.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபாமிங் செயின் தான் பார்க்க போறோம். வித் டாலரும் கூட உங்களுக்கு ஃபார்மிங்ல வந்துடும். இதுவுமே பீகாக் அண்ட் வேல் இருக்கும். ரவுண்ட் ஷேப்ல உள்ள ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. With pink and white colour காம்பினேஷன்ஸ்ல இருக்கும். ரியல் கோல்டு லுக்ல உங்களுக்கு வந்துடும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல உங்களுக்கு இந்த மாதிரியான ரவுண்ட் ஷேப்ல ஓம் டாலர் வச்ச ஃபினிஷிங்லயுமே இருக்கு. செயினோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா செயின் மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில கஸ்டமர்ஸ் கலெக்ஷன் சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம வந்துட்டு வீடியோல இருந்து லிங்க் அனுப்பினா லிங்க் தான் அனுப்புவீங்களா, போட்டோலாம் அனுப்ப மாட்டீங்களா அப்படி சொல்லி கேட்குறீங்க. நம்ம வீடியோல பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. செயின்னா மொத்தமா செயின் தான் இருக்கும் அந்த வீடியோவில். கம்மல்னா கம்மல் தான் இருக்கும். தனித்தனியா தான் நான் போட்டிருப்பேன், கலந்து போட்டிருக்க மாட்டேன். ஸோ பார்க்கறதுக்கு கஷ்டப்படாதீங்க. வீடியோ வந்து தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்காக நேரம் ஒதுக்கி தான் வீடியோ நல்லா கஸ்டமர்ஸ்க்கு டிசைன்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுக்கிறோம். இப்படி நேரம் ஒதுக்கி எடுக்கிற வீடியோவிலே நீங்க செலக்ட் பண்ண முடியல, அதான் நாங்கள் ஃபோட்டோ கேட்குறோம்னு சொல்றீங்க. கடையில கஸ்டமரை கவனிச்சுக்கிட்டு மற்ற கொரியர்ஸையுமே கவனிச்சுக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோ எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. மண் மனக்கெட்டு தனியாக வீடியோ எடுக்கிறதுக்கும் அவசர அவசரமாக எடுத்து உங்களுக்கு அனுப்புறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறது நான் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். சில கஸ்டமர் தான், மற்றவங்க நான் ரொம்பவே பாராட்டுவேன். சூப்பரான கஸ்டமர்ஸ் எனக்கு வர்றவங்க எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் அனுப்புவாங்க, அமௌண்ட் எவ்வளவுன்னு கேட்பாங்க, அவங்க பாட்டில் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அது வரைக்கும் நான் கஸ்டமர்ஸை பாராட்ட தான் செய்வேன். ரொம்ப நம்பிக்கையான கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான forming chain, eighteen inches chain பார்த்துட்டு இருக்கீங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின்ல வரும். இதுவுமே அந்த வித் டாலரோட உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கும். இந்த செயின் வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சூப்பரான ஃபாமிங் செயின் வித் டாலரோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா வரும். நம்ம அட்டாச் பண்ற டாலர் அண்ட் செயினை பொறுத்து தான் பிரைஸ் வந்து வேரியேஷன் ஆகும். இதுலயே நீங்க செயின் மட்டும் வாங்க போனீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் தான் வரும். இந்த டாலர் அட்டாச் பண்றதுனால தான் இவ்வளோ பிரைஸ் வருது. இதுலயே நீங்க வந்துட்டு covering chain or covering dollar attach பண்ணும்போது பிரைஸ் ரொம்பவே கம்மியாகிரும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான லோட்டஸ் டிசைன் உள்ள ஒரு ஐம்பொன் dollar chain தான் பார்க்க போறோம். டாலர் நல்லாவே பெருசா வெயிட்டா இருக்கும். ஐம்பொன்ல உங்களுக்கு வந்துரும். செயின் பாத்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ்ல வரும். நல்லா லாங் செயின்.
செயின் வித் டாலர் ரெண்டுமே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவோட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கும். இதுல நீங்க எந்த பொருள் வாங்கினாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதை நெக்ஸ்ட் வேற எந்த வீடியோவிலும் நீங்க வந்து கேட்காதீங்க, நீங்க ஃப்ரீ ஷிப்பிங் சொன்னீங்க அப்படின்னு. இந்த வீடியோஸ்ல இருக்கிற எந்த பொருள் நீங்க வாங்கினாலும் ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஃபார்மிங் dollar with chain தான் பார்க்க போறோம். இது செயினோட சேர்ந்து அட்டாச்சு தான் இந்த டாலர். ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்ல வந்துடும், ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங். செயின் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும், வித் டாலரோட டுவெண்ட்டி நைன் இன்ச்சஸ் வந்துடும். இது ஆல்ரெடி சூப்பரா சோல்ட் அவுட் ஆன ஒரு டிசைன் தான் சொல்லணும். இது மறுபடியும் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா வரும். போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் இந்த வீடியோவில் நான் அனௌன்ஸ் பண்ணல. எப்போதுமே த்ரீ டேஸ் ஒன்ஸ் தான் நான் வந்து வீடியோஸ் போடுவேன். இன்னைக்கு வந்து எஸ்டர்டே போட்டேன், இன்னைக்கு மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். அந்த வீடியோஸ் இன்னும் சரியா வியூஸ் போகல, கமெண்ட்ஸும் அதிகமாக வரல. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.